ஆயுஷ் நடக்கும் பணிவான வணக்கங்கள். ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளியில் நூற்றி ஐம்பத்தி நாலு பிடி டீச்சர்ஸுக்கான டெம்பரரி போஸ்ட் தற்காலிகமாக தொகுப்பூதியத்தில் பள்ளி மேலாண்மை குழு மூலமாக நிரப்பிட அனுமதி அளித்து ஆணை வெளியிட்டிருக்காங்க. அதற்கான பிடிஎஃப் தான் இது. இந்த பிடிஎஃப் உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தரேன், அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ண முடியலன்னா இந்த வீடியோட கமெண்ட் பாக்ஸில் ஃபஸ்ட்டு மெசேஜாக பின் பண்ணி வைக்கிறேன், அதை நீங்கள் கிளிக் பண்ணியும் என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் லிங்க் கிளிக் பண்ணாவே ஒரு ப்ளே ஸ்டோரில் அப்ளிகேஷனுக்குள்ளே தான் போகும். அந்த ஆப்குள்ளே போனீங்கன்னா உங்கள் நேமு, குவாலிஃபிகேஷன், உங்கள் டிஸ்ட்ரிக் கோடு கொடுங்க, பின்கோடு கொடுங்க, அப்புறம் உங்கள் மொபைல் நம்பர், ஓடிபி வரும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் உங்கள் டிபி விருப்பப்பட்டால் நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. உள்ளே போனோடனே இந்த மாதிரி லிங்க் கிளிக் பண்ணியிருக்கீங்க இல்லையா, டேரெக்டாக டவுன்லோட் பிடிஎஃப் அப்படின்னு வரும். நீங்கள் டவுன்லோட் பிடிஎஃப் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகிடும், உங்களுக்கு உங்கள் நெட்டு ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி இந்த பிடிஎஃப் டவுன்லோட் ஆகிடும். டவுன்லோட் ஆகிட்ட அப்புறம் நீங்கள் இந்த பிடிஎஃப்பில் போய் எந்தெந்த ஸ்கூலில் எங்கெல்லாம் வேக்கன்சி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கலாம். ஆஸ் வெல் அஸ் எவ்வளோ போஸ்ட்டு சேங்ஷன் ஆகிருக்கு, அதில் எவ்வளோ ஃபில் பண்ணியிருக்காங்க, இப்போ எத்தனை வேக்கன்சி தேவைப்படுது தற்காலிக இடத்துக்கு அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் இது போன்ற பதிவுகளோடு நான் சந்திக்கிறேன். வேறு எந்த சேனலும் இந்த மாதிரி பதிவுகள் இருக்குமான்னு எனக்கு தெரியல. பட் Aayesha Teachers Family இந்த பதிவுகள் அதிகமாக வருது. உங்களுக்கு பிடிஎஃப் தேவைன்னா எந்த அரசாணையாக இருந்தாலும் சரி, அரசு கடிதமாக இருந்தாலும் சரி, முடிந்த அளவுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் நான் இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற அப்ளிகேஷனில் நான் லோட் பண்ணுறேன். நீங்கள் அதுலேருந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஏதாவது அரசாணை வேணும், அரசு கடிதம் வேணும்னாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நான் கூடுமான அளவு தேடி உங்களுக்கு அப்லோட் பண்ணி கொடுக்குறேன். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், எந்த சேனலும் பண்ணாத ஒரு விஷயத்த Aayesha Teachers Family பண்ணிகிட்ருக்கு. அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணலாமே, ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணி உங்களுக்கான பணியிடம் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் இந்த நல்ல தகவலை ஒரு நாற்பது, நானூறு, நாலாயிரம் பேருக்கு அனுப்புங்க. உங்களுக்கும் நல்ல தகவல் அவங்க கொடுப்பாங்க.